வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சிவகாசி குறித்தும் பட்டாசுகள் குறித்தும் தான் பார்க்க போகின்றோம். தீபாவளி வர இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த காணொளி உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் என்று தான் தேர்ந்தெடுத்து இந்த காணொலியை பதிவிடுகின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். அதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்திய பட்டாசு தொழிலின் மையம் சிவகாசி. இங்கு தயாரிக்கப்படும் பட்டாசுகள் எவ்வளவு தெரியுமா? அவற்றின் விற்பனை எங்கே, உள்நாட்டு வெளிநாட்டுக்கா? அப்படியான கேள்விகளுக்கு பதிலாக தான் இந்த காணொளி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வரலாறின் முக்கியத்துவம். தென்னிந்தியாவில் உள்ள சிவகாசி நகரம் நூற்றாண்டுகளாக பட்டாசு மற்றும் பட்டாசு பொருட்களின் முக்கிய உற்பத்தி மையமாக விளங்குகிறது. இங்கு உள்ள சாலைகள் பல சிறு நடுத்தர பட்டாசு ஆலைகள் சூழப்பட்டு இருக்கின்றது. நாட்டினுள் கொண்டுள்ள கோலாகல தேவைகளுக்கு பொழுதுபோக்குகளுக்கும் இந்த பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. முக்கியமாக இந்த பட்டாசு ஆலைகள் சிவகாசி முழுவதும் நிரம்பி இருக்கிறது என்று கூட கூறலாம். உற்பத்தி அளவு மற்றும் பொருளாதார மதிப்பு என்றால் என்ன என்பது குறித்து பார்ப்போம். சமீபத்திய ஆண்டுகளில் பல்வேறு ஆவணங்கள் மற்றும் செய்திகள் கணக்குகளின் அடிப்படையில் சிவகாசியில் பல டன் பட்டாசுகள் உற்பத்தி நடக்கிறது என்று கூட கூறலாம். இதன் காரணமாக இந்த தொழில் பிரதேச மக்களின் பெரும்பான்மையான வாழ்வாதாரத்தை வழங்குகிறது. தொழில்துறை வருடாந்திரம் வருமானம் சில ஊதிய கணக்குகளின்படி அதிக கோடுகளாக மதிப்பிடப்படுகிறது. இங்கு நடக்கக்கூடிய வியாபாரத்தின் மதிப்புகள் இது பல லட்ச குடும்ப வாழ்வாதாரமாக இருந்து வருகின்றது. அடுத்ததாக உற்பத்தி முறை மற்றும் தொழிலாளர் நிலை குறித்து பார்க்கலாம். சிவகாசியில் பல்வேறு அளவிலான சிறிய மற்றும் நடுத்தர ஒருங்கிணைக்கப்பட்ட உற்பத்தி யூனிட்டுகள் செயல்படுகின்றன. இந்த யூனிட்டுகள் பேப்பர், ரசாயன பொருட்கள் ஆகியவை கையாளுகின்றன. இங்கே வேலை செய்யக்கூடிய மக்கள் பெரும்பாலும் சிவகாசியும் சிவகாசியை சுற்றியுள்ள கிராமப்புற நகரங்களிலிருந்தும் வரக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் அதிகமாக வடநாட்டவர்களும் இங்கே பணிபுரிகின்றார்கள் என்பது கூடுதல் தகவலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சிவகாசியில் உற்பத்தி செய்யப்படும் பட்டாசுகளில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் அதிகமாக விற்பனைகள் இருந்து வருவதாக பல ஆய்வுகள் கூறுகின்றன. தொழிலாளர் பாதுகாப்பு, பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு இங்கே அவசர தேவையாக உள்ளது. நிச்சயமாக அதை அனைத்தையும் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். விற்பனை உள்நாடு மற்றும் வெளிநாடு. சிவகாசியில் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகள் பெரும்பாலும் விற்பனை உள்நாட்டு பரிசுகளுக்கு நடைபெறுகின்றது. சென்னை, பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட பெரிய நகரங்களுக்கு அதிகமான ஏற்றுமதியை செய்து மேலும் அங்கே வியாபாரமும் நடக்கின்றது. இது நேரடி சேவையாகவும் அல்லது இடைத்தரகர்கள் மூலமாகவும் இந்த வியாபாரம் நடக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். அதே சமயம் சில தயாரிப்புகள் சிறு அளவில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்கின்றார்கள். பன்னாட்டு சந்தைகளில் சீனம் போன்று பெரிய உற்பத்தியாளர்கள் ஆதிக்கம் காட்டினாலும் இந்திய தயாரிப்புகள் குறிப்பாக சில ஐரோப்பிய, அமெரிக்க மற்றும் மத்திய கிழக்கு சந்தைகளுக்கும் அனுப்பப்படுகின்றன என்பது கூடுதல் தகவல். ஆனால் சர்வதேசத்தில் சிவகாசி தயாரிப்புகளில் பங்கு தற்போதைய சூழ்நிலைகளால் வரையறுக்கப்பட்டதே உள்ளது. அதாவது முறைமைகள், இணைப்பு கட்டமைப்புகள் மற்றும் தரநிலை கட்டுப்பாடுகள் இதனை பாதிக்கின்றன. பட்டாசு தயாரிப்பில் புதுமைகளை தற்பொழுது நிகழ்த்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுதான் கிரீன் பட்டாசு. அதாவது வருகின்ற காலங்களில் சில தயாரிப்பாளர்கள் கிரீன் பட்டாசுகள் எனப்படும் குறைந்த மாசு உமிழும் மாடல்களுக்கு மாறி வருகின்றார்கள். இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறையும் என்பதை எதிர்பார்க்கலாம். மேலும் இதன் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடைபெறுவதால் இதை அதிகமாக எதிர்காலத்தில் பயன்படுத்துவார்கள் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இதனால் சிலர் சிவகாசியில் தயாரிக்கப்படும் பட்டாசுகளுக்கு GI geographical indication மையமாக அடையாளம் கொடுத்து தனித்துவத்தை பாதுகாத்து பன்னாட்டு சந்தைகளுக்கு அணுக முயல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய மாற்றங்கள் தொழில்துறைக்கு தெளிவான தரநிலையையும் ஏற்றுமதி வாய்ப்புகளையும் தரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் இதற்கு பயிற்சி, நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இதில் மிக முக்கிய செய்தியாக கிரீன் பட்டாசுகள் பேசப்படக்கூடிய ஒன்றாக எதிர்காலத்தில் மாறலாம். பட்டாசு தொழில் பல குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பை வருமானத்தையும் வழங்குகிறது. அதேபோல தொழிலாளர்கள் பாதுகாப்பு, குழந்தை தொழிலாளர்கள் பிரச்சனை, வேலை நேர நெறிமுறைகள் இல்லாமை மற்றும் சுற்றுச்சூழல் மாசு போன்ற சவால்களை இத்தொழில்கள் நிலவுகின்றன. சந்தை ஒழுங்குமுறை, வேலையாளர்கள் உரிமைகள் மற்றும் தொழில் நெறிமுறைகள் இங்கே சரியான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். சிவகாசி பல நூறு குடும்பங்களில் வாழ்வாதாரத்தை தாங்கும் ஒரு பொருளாதார மையமாகவே செயல்படுகின்றது. பாதுகாப்பு முறைகள் மேம்படுத்தப்படுவதும் தரநிலைகளை உயர்த்துவதும் மற்றும் பசுமை தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதும் இந்த தொழிலை பன்னாட்டு போட்டியிலும் நிலைநாட்ட உதவும். இதுதான் நமது இன்றைய செய்தியின் முக்கிய புள்ளியாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, இதுபோன்று ட்ரெண்டான செய்திகளை ட்ரெண்டான நேரங்களில் மிகச்சரியான முறையில் நீங்கள் கேட்பதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்தி வையுங்கள். மீண்டும் புதிய தகவலோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.